இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பின்னாலே இருக்கின்ற புகைப்படத்தில் இருக்கின்ற இந்த நபர் யார் என்று தெரிகிறதா? இவர் தாங்க பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். இல்லைனா இப்படி கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஆல்ப்ஸ் பனிமலையை கடந்து ஆஸ்திரிய நாட்டை நெப்போலியன் வெற்றி கொண்ட பொழுது இவர் தாங்க நெப்போலியனை குதிரையில் ஏற்றி விட்டு குதிரையில் சவாரி செஞ்சவர். இவர் தாங்க ஆஸ்திரேலியாவில் வாள் வீசி போராடினவர். இல்லைனா இப்படி கூட வச்சுக்கலாம். இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த பொழுது விக்டோரியா மகாராணி இந்தியாவிற்கு வந்த பொழுது அவருக்கு பேன் பார்த்தது இவர் தாங்க. அந்த அளவிற்கு உலக வரலாறு எல்லாமே இவருக்கு தெரியும். அவ்வளவு அற்புதமான ஆள். இந்த ஆள் நடத்துகிற பொழப்பு, இந்த ஆள் இன்னைக்கு ஊடகத்தில் வாய் வியாபாரியாக இருக்கிறார். இவருடைய தந்தை தான் சேலத்திற்கும் மேட்டூருக்கும் முதன் முதலில் பேருந்து இயக்கியவர் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய சகோதரர் தான் ராஜாராம், அண்ணா திமுகவில் அமைச்சராக இருந்தவர். இவருடைய பெயர் டாக்டர் காந்தராஜ் என்று ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இவர் சினிமா கூட தயாரித்திருக்கிறாராம். அந்த சினிமா எந்த தியேட்டரில் ஓடுகிறது என்று கேட்காதீர்கள். அது எங்கேயாவது தியேட்டரை விட்டு வெளியே ஓடி இருக்கும், அது வேறு. நாம் அதற்குள் செல்ல விரும்பவில்லை. இந்த காந்தராஜ் இவர் டாக்டர் பட்டம் பெற்றவர். டாக்டர் பட்டம் எப்படி பெற்றார் என்பதை பற்றி நாம் விலாவாரியாக ஆராய்ச்சி செய்ய போகவில்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. அவர் இப்பொழுது என்ன பேசி கொண்டிருக்கிறார் இந்த காந்தராஜ் என்று பார்த்தால், இப்பொழுது ஊடகங்களிலே வாய் வியாபாரியாக அவதாரம் எடுத்திருக்கிறார் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாகவே. இவருக்கு ஏதோ உலக வரலாறே தெரியும், தமிழக வரலாறு அத்தனையும் இவருக்கு அத்துப்படி என்பதைப் போலவும், பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றம், பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சி, இதற்கு முன்பு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ராமசாமி படையாச்சி, ஏ கோவிந்தசாமி, மாணிக்கவேல் நாயக்கர் போன்றவர்களெல்லாம் எப்படி அரசியலிலே கோலேச்சினார்கள் என்பதை பற்றியெல்லாம் இவருக்குத்தான் அந்த வரலாறு தெரியும் என்பதைப் போல வேண்டுமென்றே திட்டமிட்டே ஊடகங்களில் பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார். பொய் பேசும் கலையில் கைதேர்ந்தவராக இன்றைக்கு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறார் இந்த காந்தராஜ் என்பவர். இவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தால், பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற இயக்கத்தை இதற்கு முன்பு வன்னியர் சங்கமாக இருந்த பொழுது அந்த சிதறுண்டு கிடந்த வன்னியர் சங்கங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் இன்றைய நிறுவனர் டாக்டர் ஐயா தான் ஒட்டுமொத்த வன்னியர் சங்கமாக அணிதிரட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் அந்த வன்னியர் சங்கத்திற்கு நிறுவனராக பொறுப்பேற்றார். அன்றிலிருந்து இன்று வரை வன்னியர் சங்கம் சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த காந்தராஜ் இப்பொழுது என்ன ஒரு கதை கட்டுகிறான் என்று சொன்னால், வன்னியர் சங்கத்தை பேராசிரியர் தீரன் தான் ஆரம்பித்தார், அதை டாக்டர் ஐயா அவர்கள் வந்து கபலீகரம் செய்து கொண்டார் என்று இல்லாத ஒரு பொய்யை, போர்வையில் வடிகட்டிய பொய்யை இந்த அயோக்கிய பயல், இந்த கேடுகட்ட பயல், இந்த ஒழுக்கக்கேடு நிறைந்த பயல், இந்த மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு கேப் மாதிரி இப்படி எதை வேண்டுமானாலும் சொல்லலாம் இந்த ஆளை பற்றி. அந்த அளவுக்குத்தான் இந்த ஆள் பொய் பேசி கொண்டிருக்கிறார். இந்த ஆள் வந்து எது தீரன் தான் வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்தார், அதை டாக்டர் ஐயா கபலீகரம் செய்து கொண்டார் என்றெல்லாம் ஒரு ஊடகத்திலே பேசியிருக்கிறார். டாக்டர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது, அனைத்து வன்னியர் சங்கங்களையும் ஒருங்கிணைத்த பொழுது தீரன் அவர்களும் டாக்டர் ஐயாவோடு இருந்தார், அவரோடு உழைத்தார், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கும் டாக்டர் ஐயாவோட ஐயாவுடன் தான் தீரன் அவர்கள் ப பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். இதில் என்ன ஒரு வேடிக்கை என்ற என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்து மகாபலிபுரத்திலே வன்னியர் சங்க மாநாட்டை விமர்சையாக நடத்த இருக்கிறது. இதெல்லாம் இவர்களுக்கு பொறுக்கவில்லை. ஆகவே கட்சிக்குள்ளேயே பிரச்சனை இருப்பதைப் போல தீரனை இன்றைக்கு தூண்டிவிடுகின்ற வகையில் வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு கருத்துக்களை வன்னியர் சமூகத்தின் மத்தியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் பரப்ப வேண்டும் என்பதற்காகவே பேசிக்கொண்டிருக்கிறார் இந்த காந்தராஜ். அது டாக்டர் ஐயா அவர்கள் போராடவில்லை, வன்னியர்களுக்காக உழைக்கவில்லை, வன்னியர்களுக்கு இவர் என்ன செய்தார் என்றெல்லாம் இந்த காந்தராஜ் கேட்டுக்கொண்டிருக்கிறார். சரி, நீங்கள்லாம் வன்னியர்களுக்கு என்ன புடுங்குனீங்க? இந்த டாக்டர் காந்தராஜ் ஏதோ வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சிகளுடைய வளர்ச்சி, எழுச்சி, இந்த வரலாறுகள்லாம் இவருக்குத்தான் தெரியும் என்பதைப் போல இன்றைக்கு கதை விட்டு கொண்டிருக்கிறார் ஊடகங்களில். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை பார்த்து கேட்கிறார், இவர் வன்னியர்களுக்கு என்ன செய்தார், இவர் வன்னியர்களுக்காக எந்த போராட்டம் நடத்தினார் கேட்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வன்னியர் சங்கங்களை ஒருங்கிணைத்து வன்னியர் சங்கமாக உருவாக்கி அதற்கு நிறுவனராக பொறுப்பேற்று அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை தொடர் போராட்டங்களை நடத்தி பல உயிர்களை பலி கொடுத்து நூற்றி பதினெட்டு ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர் டாக்டர் ஐயா என்பது இந்த இந்தியா முழுதும் சமூக நீதியை நேசிக்கின்ற அனைவருக்கும் தெரியும். இந்த சதிகாரன் காந்தராஜுக்கு மட்டும் தெரியவில்லை. இவர் வன்னியர்களுக்கு என்ன செய்தார்? சரி, டாக்டர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கு எதுவும் செய்யவில்லை, ஒரு வாதத்திற்காக கூட வைத்துக் கொள்வோம். இந்த காந்தராஜ் போன்றவர்களும் இதுவரை வன்னியர்களுக்கு என்ன செய்தார்கள்? சரி, வன்னியர்களுக்கு வேண்டாம், மற்ற சமூகங்களுக்கு நீங்கள் என்ன செய்து சாதித்து கிழித்தீர்கள்?
ஊடகங்களில் வாய்கிழிய பேசுவதை தவிர, அதன் மூலம் உங்கள் வயிறை வளர்ப்பதை தவிர வேறு என்ன கிழித்தீர்கள்? ஏன் இன்றைக்கு திடீரென்று டாக்டர் ஐயாவை பற்றி இல்லாததும் பொல்லாததுமான பரப்புரைகளை இன்றைக்கு ஊடகத்திலே இந்த காந்தராஜை போன்ற சில எடுபட்ட பயல்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால், மே பதினொன்றாம் தேதி மகாபலிபுரத்தில் மிகச் சிறந்த வன்னியர் சங்க மாநாட்டை நடத்திவிடக்கூடாது, அதற்காக குழப்பத்தை உருவாக்க வேண்டும். ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி அவதூறாக பேச வேண்டும், டாக்டர் ஐயாவை பற்றி தவறாக விமர்சிக்க வேண்டும், அதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை, வன்னியர் சமூகத்து இளைஞர்களை சோர்வடைய செய்ய வேண்டும். அதன் மூலம் இந்த காந்தராஜ் போன்ற அயோக்கிய சிகாமணிகள் எல்லாம் திராவிட மாடல் திமுக ஆட்சிக்கு எடுபடியாக ஏவலாளாக அவர்கள் கொடுக்கின்ற கூலிக்கு மாரடிக்கின்ற இவர்களெல்லாம் திமுகவுடைய திட்டத்தை தமிழக மக்கள் மத்தியிலே அரங்கேற்றுகின்ற சதியை இவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சி வரலாறை பற்றி தெரியாமல் இந்த ஆள் உளறிக் கொண்டிருக்கிறார். ராமசாமி படையாச்சி அவர்களும் மாணிக்கவேல் நாயக்கர் அவர்களும் வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று சொன்னார்கள் என்று இந்த ஆள் பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மை வரலாறு தெரியாமல். அந்நியருக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று எந்த இடத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி ராமசாமி படையாச்சியே பேசவில்லை. அந்நியர் ஓட்டும் வன்னியருக்கு என்று சொன்னார்கள். அதைத்தான் இவர்கள் திரித்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று இவர்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அப்படியே இருந்தாலும் இன்றைக்கு என்ன தமிழ்நாட்டை தமிழர்களாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்? ஜெயலலிதா தமிழச்சியா, எம்ஜிஆர் தமிழரா, கலைஞர் கருணாநிதி தமிழரா? இவர்களெல்லாம் அந்நியர்கள் தானே. அப்படியே இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது வன்னியர் சங்கமோ வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று சொல்லியிருந்தாலும் கூட அது எம்ஜிஆருக்கு இல்லை, கருணாநிதிக்கு இல்லை, ஸ்டாலினுக்கு இல்லை என்ற அர்த்தத்தில் தான் இருக்குமே தவிர தமிழ்நாட்டின் பூர்வகுடிகளான தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டின் பூர்வகுடிகளான தமிழர்களை பார்த்து சொன்ன கூற்று என்று இந்த காந்தராஜை போன்றவர்கள் தான் திட்டமிட்டு அவதூறு கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கூறுகின்ற அவதூறுகள் எல்லாம் ஒரே நாளில் சின்னாபின்னமாக சிதைந்து நொறுங்கிவிடும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.